சென்னையில் பெஞ்ச மழையை விட பல மடங்கு அதிகமாக தென் மாவட்டத்தில் பெஞ்சிருக்கு. தென் மாவட்டத்தில் பெஞ்ச இந்த மழை ஒருவேளை சென்னையில் பெஞ்சிருந்தா சென்னையே முழுமையாக மூழ்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இயற்கை சீற்றத்தை, மிகப்பெரிய ஒரு புயல்னால காட்டாற்று வெள்ளத்தில் மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க. தங்களோட உடைமைகளை இழந்திருக்கிறாங்க, சாப்பிட உணவு இல்லை. எப்படி சென்னை மக்கள் கஷ்டப்பட்டாங்களோ அதே கஷ்டத்தை இன்னைக்கு தென் மாவட்ட மக்கள் அத்தனை பேரும் பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, கன்னியாகுமரி இது போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், அந்த வேலையை பிடிச்சி செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் கூட்டணி பேரம் பேச டெல்லிக்கு போயிருப்பாரா? அவர் சொல்கிறார், நான் அமைச்சர்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு தான் போயிருக்கிறேன், என் மகன் உதயநிதிட்ட சொல்லிட்டு போயிருக்கேன்னு. எங்க நீங்கள் இருந்தால் உங்களுக்கு கொடுக்குற மரியாதையை உங்கள் மேலே இருக்கக்கூடிய பயம், நீங்கள் வந்து கேட்பீங்க அப்படிங்கிற பயத்தில் அவன் சரியாக வேலை பார்ப்பான். நீங்கள் வந்து மயிர் போச்சுன்னு நீங்கள் விசாட்டு டெல்லியில் எனக்கு கூட்டணி பேரம் பேச போகணும், இந்தியா கூட்டணி மீட்டிங்கு அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அப்போ நீங்கள் மக்கள் அரசியல் பண்ணலை, நீங்கள் வாக்கு அரசியல் தான் பண்ணுறீங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப சீமான் சொல்கிறாரு. இந்த தேர்தல் அரசியல், வாக்கு அரசியல் அப்படிங்கிறது அரசியலை பிளப்பா வச்சு பிழைக்கக்கூடிய மானங்கெட்டவர்களுக்கு. ஆனால் மக்கள் அரசியல் அப்படிங்கிறது அவர்களுடைய வாக்கை பற்றி யோசிக்காம அவர்களோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறது, அவங்க கஷ்டத்தை தன்னோட கஷ்டமா நினைச்சு ஒரு தலைவன் பார்க்கறது தான் மக்கள் அரசியல். அப்படி சீமான் இருக்கிறாரு. அவரு நாளைக்கு தென் மாவட்டங்களை நோக்கி பயணம் செய்ய இருக்கிறாரு. அங்க போய் அந்த மக்களுக்கு என்ன தேவை, அவங்க என்ன கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன கொடுத்து நம்மளால உதவ முடியும் அப்படின்னு நினைக்கிறாரியா? ஒரு கவுன்சிலர் கூட இல்லையா? நீ சொல்ற மாதிரி ஒரு கவுன்சிலர் கூட இல்லை. திமுக கட்சிக்காரன் பிள்ளை விமர்சனம் வைக்கிறானே நாம் தமிழர் கட்சி மேல. சீமான் கட்சியில் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை. நீங்களாம் ஜெயிச்சிருவீங்களா? முதல் ஒரு கவுன்சிலராக செய்யுங்கடா. டேய், ஜெயிக்கிறது முக்கியம் இல்லடா, மக்கள் கூட நிக்கிறது தான்டா முக்கியம். மக்கள் கூட எவன் ஒருத்தன் நிக்கிறானோ அவன் என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிச்சே தீர்வான். நீ இத்தனை எம்எல்ஏ, இத்தனை எம்பி, ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தான் கைக்குள்ள வச்சிருக்கிறியே, ஒரு பட்டணம் சோறு கொடுக்க மாட்டேங்கிறிய மக்களுக்கு. இல்லை, என்ன மாதிரியான ஆட்சி? இவ்வளோ ஒரு மோசமான ஆட்சி. உண்மையிலேயே அதிமுக கூட இவ்வளோ மோசமான ஆட்சியை பண்ணலையே. இல்லை, அன்னைக்கு அவங்க அப்பா கலைஞர் அவர்கள் இதே மாதிரிதான் போரில் செத்துக்கிட்டு இருந்தான் இலங்கையில. நம்ம சொந்த மக்கள், நீங்க ஒன்றும் இலங்கையிலனா வேற நாட்டில் அப்படின்னு நினைக்காதீங்க. சொந்த தமிழ் மக்கள், நம்ம ஒரே ரத்தம். நம்ம தமிழ் மக்கள் போரில் லட்ச லட்சமா கொன்று குவிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பையும் ஐயா கலைஞர் இவங்க அப்பா சக்கரை நாற்காலியை தள்ளிக்கிட்டு எனக்கு எத்தனை சீட்டு கொடுப்ப அப்படின்னு பேரம் பேச போயிட்டாரு. இன்னைக்கு அதே மாதிரி நீரில் செத்துக்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டு மக்கள் மகன். அதே மாதிரி இந்தியா கூட்டணி மீட்டிங்ல போய் உட்கார்ந்து பேரம் பேச போயிருக்கிறாரு. எத்தனை சீட்டு, எப்படி தேர்தலை எதிர்கொள்ளலாம். சத்தியமா இந்தியா கூட்டணி தோக்க தான் போகுது. இந்தியா கூட்டணி மண்ணை கவ தான் போகுது. என்ன மயிறு இந்தியா கூட்டணி நம்ம கேட்குறோம்? அதே இந்த கேரளாவில் இந்த இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறாரு பினராயி விஜயன். அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பினராயி விஜயன் காங்கிரஸ்காரன் கருப்பு கொடி காட்டிட்டான்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் காங்கிரஸ்காரனை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறான். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க.
இல்லை கொஞ்சமாவது டே நமக்கோட கூட்டணி இருக்கிறோண்டா, அவனை இப்படி போட்டு அடிக்கக்கூடாதுங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கா? இதைத்தான் சீமான் விமர்சிக்கிறார். இது பொருந்தா கூட்டணி, இது கண்டிப்பா வெல்லாது. உடனே இந்த ஊப்பிகள் உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவர் நரேந்திர மோடியை போய் சந்திக்க போயிருக்கிறார், பிரதமரை சந்திக்க போயிருக்கிறார், சந்திச்சு நிவாரணத் தொகையை கேட்டு வாங்க போயிருக்கிறார். அதுக்கெல்லாம் போகலைங்க. இவர் போய் சந்திச்சு கேட்டாலும் நிவாரணத் தொகையை கண்டிப்பா மோடி கொடுக்கவே மாட்டார். இவர் மோடியை சந்திக்க போனது இந்த செந்தில் பாலாஜி, பொன்முடின்னு எல்லாருமே வந்து சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள காப்பாத்துறதுக்காக, கட்சியை காப்பாற்ற பேரம் பேசுறதுக்காக மோடிக்கிட்ட நான் ஒரு டம்மி வேட்பாளரை போடுறேன், பாரதிய ஜனதா கட்சி நிறுத்துகிற வேட்பாளரை எதிர்த்து நான் போடக்கூடிய வேட்பாளர் டம்மியாக போட்டுறேன், நீங்கள் கூட ஜெயிச்சுக்கோங்க, ஆனால் என்னை விட்டுருங்க எஜமா அப்படின்னு மண்டியிட போயிருக்கிறார். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய புயல் ஏற்பட்டிருக்குது. திங்கக்கிழமையிலிருந்து நாம் தமிழர் உறவுகள் அத்தனை பேருமே மீட்பு பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டை எடுத்துகிட்டு போய் மக்களை வந்து மீட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டிராக்டர் எடுத்துகிட்டு போய் மக்களை மீட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு பொட்டலங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பல ஆயிரம் பேருக்கு உணவு தயாரிக்கக்கூடிய பணி தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க சமூக வலைதளங்களை தட்டி பாருங்க, இதெல்லாம் செய்தியில எவனும் காட்ட மாட்டான். உடனடியாக திரள் திதி திரட்டுறதுக்காக சீமான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அதில் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் அதிகமான பணம் வந்து நிதி அளிக்கப்பட்டிருக்குது. உடனடியாக அந்த நிதியை பயன்படுத்தி மக்களுக்கு தேவையான உடைமைகளை கொடுக்கறதுக்கு, அவர்களுக்கான உணவை கொடுக்கறதுக்கு, அவர்களுக்கான மீட்பு பணிக்கு பயன்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளுமே நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அரசை விட ரொம்ப வேகமா இருக்கு இந்த கட்சி. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தான் தமிழகத்துக்கு ஆட்சிக்கு வேணும். எங்க வெள்ள நிவாரண நிதின்னு சொல்லிட்டு 6000 ரூபாய் கொடுத்தாருங்க சென்னையில ஒரு குடும்பத்துக்கு. இப்ப இவர் இந்தியா கூட்டணிக்கு இப்ப போயிட்டாரு, போய் பேசுறதுக்கு. மக்களை எதுவுமே பார்க்கல, எந்த உதவியும் செய்யல. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, வந்து மக்கள் கொதி நிலையில இருந்தாங்கன்னா வாயை அடைப்பாரு. எதை வச்சு? பணத்தை வச்சு. சொல்லுவார் பாருங்க, வீட்டுக்கு 8000 ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்படும். பணத்தை கொடுத்தா எல்லாமே சரியாயிருமா? மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இனியாவது வாக்குக்கு காசு வாங்காம நல்ல நேர்மையான மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். திரு சீமான் அவர்கள் அதற்கு ஆகச் சிறந்த தகுதியுடையவர். இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அந்த புயலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தென் மாவட்டத்துக்கு பயணம் செய்யறதுங்கிறது உயிருக்கே ஆபத்தான ஒண்ணு. ஆனா அதையெல்லாம் மீறி திரு சீமான் அந்த இடத்துக்கு பயணம் செஞ்சு மக்களை சந்திக்க இருக்கிறார் நாளைக்கு. அப்ப எந்த அளவுக்கு அவர் வந்து களத்துல நிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம உணரணும். வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு, ஏசி ரூமுக்குள்ளேயே இருந்துகிட்டு, ஹெலிகாப்டர்ல அப்படியே ஏறி தண்ணியை பார்த்துட்டு போறது, அப்படியே புயலால் பாதிக்கப்பட்ட இடத்த வந்து புகைப்படம் எடுத்து ஒட்டி வச்சிருப்பாங்க. அதை மத்திய குழு வந்து அப்படியே அந்த போட்டாவை பார்த்துட்டு போகும். அப்படிப்பட்ட பித்தலாட்ட வேலைகள் இல்லை, மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை இல்லை, மக்களை கண்ணுக்கு நேர கண்ணை பார்த்தவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய, அவர்களை சந்திக்கக்கூடிய தலைவர் திரு சீமான். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கக்கூடிய இந்த திமுக, அதிமுக, எம்எல்ஏ, எம்பிஸ் எல்லாம் பாருங்க, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க மக்கள்கிட்ட. தூரமா நின்று என்னன்னு கேட்டு போயிடுவாங்க. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு வருவாங்க. அவங்க வரதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வத்திரும், கரெக்டாக சுத்தமாயிரும்.
கரெக்டாக பாதுகாப்புக்கு சுற்றி போலீஸ்காரவங்க மற்ற கட்சிக்காரவங்களாம் நிற்பாங்க. நின்று அப்படியே தூரத்தில் நின்று பார்த்துட்டு என்னன்னு கேட்டு ஓடிடுவாங்க. ஆனால் சீமான் அந்த கூட்டத்தில் போய் மக்களை தொட்டு அவங்கள ஆற தழுவி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களோட கண்ணீரை தொடச்சி அவங்க என்ன கஷ்டம் பட்டிருக்காங்கிறத உணர்ந்துட்டு பேசுவார். அவர் தான் தலைவன், மக்களோட மக்களாக நிற்பார். இப்படி நிற்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவரை நீங்கள் காட்டிருங்க. திருவொற்றியூரில் நின்னாரு சீமான், தோக்கடிச்சாங்க அந்த மக்கள். ஏதோ திமுக கார ஒருத்தர் ஜெயிக்க வச்சாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை ஆகி போச்சு அந்த திருவொற்றியூர் மக்களுக்கு. அழுகுறாங்க, தவறு செஞ்சிட்டோம், அன்னைக்கு சீமானை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கணும், வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு கஷ்டப்படும் போது அவர் தான் வந்து எங்களுக்கு சோறு போட்டாரு. இன்னைக்கு எண்ணூர்ல அவ்வளவு எண்ணெய் கழிவுகள் கடல்ல கலந்துருக்குது. இதனால திருவொற்றியூர் உட்பட பல மீனவ கிராமங்கள் தன்னோட வாழ்வாதாரத்தை இழந்துட்டு தவிக்குது. மீன் வலை ஃபுல்லாக எண்ணெயில் முங்கி போச்சு, போட்டு முங்கி போச்சு, இனி மீனே பிடிக்க முடியாது. அந்த எண்ணெய் கொட்டின இடத்துல புழு பூச்சி கூட உயிரோட இல்லை அப்படிங்கிறாங்க அந்த பகுதி மக்கள்.
இந்த ஆயிலால மீனுங்களே இல்ல.
வர மீனுங்க வந்து இங்க தங்கி குஞ்சு பொரிச்சு திருப்பி கடலுக்கே போகும்.
கடலுக்கே போகும். அதுல இருக்கிற குஞ்சுங்க தான்.
குஞ்சு பொரிச்சு போகும்போது தான் எங்களோட வாழ்வாதாரம் அங்க வந்து ஒரு புடியில நிற்கும். அப்ப நாங்க என்ன செய்வோம், எங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பிடிச்ச மாதிரி அது திருப்பி கடலுக்கே போயிடும். இப்படிதான் ரொட்டேஷன் மாதிரி தான். அப்படிதான் எல்லாமே மீன், நண்டு, இறால், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறையா நிறையா மீன் வகைங்க, புது புது மீன் வகைங்க எல்லாமே ஆற்றுக்குள்ள வந்து குஞ்சு பொரிச்சுட்டு அது அது இனப்பெருக்கம் செஞ்சுட்டு அது அது கடலுக்கு போயிடும். அப்படி பண்ண ஆற்றுல வந்து இப்போ ஆயிலும் இந்த கழிவு நீரும் விட்டதுனால இந்த குஞ்சு பொரிக்கிற இந்த சீசனே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த சம்மர் சீசன் தான் குஞ்சு பொரிக்கும், அந்த சீசனே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சும் எங்களோட வாழ்வாதாரம் முடக்கப்பட்டு போச்சு. பத்தாயிரத்துக்கு இந்த கம்பெனிக்காரன்
ஆயிலால
இந்த ஆயிலால சுத்தமாக முடங்கி போச்சு. நாங்கள் ஒரு 6-7 மாசமா வந்து இந்த தொழிலை நம்பி இருந்தவங்க எல்லாமே
எங்கள் வாழ்வாதாரமே போச்சுன்னு இன்னைக்கு ரோட்டில் நின்று போராடுறாங்க திருவொற்றியூர் மக்கள். ஒரு தொலைக்காட்சி காட்டலைங்க. இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம் அங்கே திருவொற்றியூரில், ஆனால் ஒரு தொலைக்காட்சி காட்டலை. அந்த மக்கள் இன்னைக்கு கண்ணீர் விட்டு உண்மையிலேயே வருத்தப்படக்கூடிய விஷயம், அன்னைக்கு சீமான் மட்டும் திருவொற்றியூர் எம்எல்ஏவா இருந்திருந்தா, அவர் ஆக்கியிருந்தா இன்னைக்கு நமக்காக உதவி இருப்பார், இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்காம தடுத்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. 6000 ரூபா கொடுக்குறாரே ஸ்டாலின், அதுலேயும் ஸ்டிக்கருங்க. அந்த கவர்லையும் பார்த்தீங்கன்னா திமுக முத்திரை போட்டு ஸ்டாலின் படம் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கப்படுது. நாளைக்கு யாரும் செத்து போனா அந்த கேத வீட்டுக்கு கொடுக்குற காசுலையும் ஆதரிப்பீர் உதயசூரியன் அப்படின்னு போட்டு தான் கொடுப்பாரா? 6000 ரூபாய் அரசாங்கம் தமிழக அரசு வழங்குது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாதா? ஏன் அதுல விளம்பரம்? இதற்கெல்லாம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தகுந்த பாடம் புகட்டணும். நாம் தமிழர் கட்சியினர் தென் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உதவிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக திரள் நிதி, அதாவது க்ரௌட் ஃபண்டிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிதியை திரட்டக்கூடிய பணியிலையும் இருக்கிறாங்க. நீங்கள் நம்பி வழங்கலாம். நீங்கள் வழங்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அந்த மக்களுக்கு போய் சேரும். புயலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு உதவுங்க. மக்களுக்கு தேவையான உணவு பொட்டலங்களை தயார் பண்ணுற பணியில் தற்போதே நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான காணொளிகள் எல்லாமே நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்க்கலாம். நம்மாலான உதவியை அந்த தென் மாவட்ட மக்களுக்கு வழங்குவோம் நாம் தமிழர் கட்சி மூலமாக. நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து இந்த மாதிரி எம்பளம் போட்டு எங்களோட சின்னம், எங்களோட கட்சி, அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை போட்டு நீங்கள் கொடுக்குற காசுக்கு நாங்கள் விளம்பரம் தேடிக்க மாட்டோம். உண்மையிலேயே நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த உதவி அந்த மக்களுக்கு முழுமையாக போய் சேரும். பணம் செலுத்த விரும்புபவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டெஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை வழங்குங்கள். இன்னைக்கு இப்படி இந்த மழை திடீர்னு 100 வருஷத்துல இல்லாத மழை, 150 வருஷத்துல இல்லாத மழை அப்படின்னு சொல்றாங்களே, இப்படி இந்த மழை பெய்யறதுக்கான காரணமா அங்கே கன்னியாகுமரியில் மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி வெட்டி தின்னாங்களே இந்த திமுக காரங்க, அதிமுக காரங்க, அவங்க பண்ண வினையால தான் அப்படின்னும் பேசப்படுது. இயற்கை வளங்களை இவங்க தான் அழிச்சாங்க, ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சாங்க. இப்போ கூட திருந்தாம அந்த உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு மைதானம் அமைக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி வீழ்த்துறாரு. ஒரு காட்டையே அழிச்சு, ஒரு காடு இருக்கிற இடத்துல எந்த கூமட்ட பயலாவது மைதானம் வைப்பானா? அந்த இடத்துல வந்து காட்டை ஃபுல்லாக அழிச்சு அந்த இடத்துல மைதானம் வைக்கக்கூடிய ஒரு பணியை இந்த திமுகவினர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் மேலும் இயற்கைக்கு எதிரான வேலைகளில் இந்த திராவிட கட்சியினர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பாதிக்கப்படுறது முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களும் இந்த மிடில் கிளாஸ் மக்களும் தான். இனியாவது வருகின்ற தேர்தலில் இயற்கை வளங்களை காக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறைன்னு வச்சு இந்த இயற்கை வளங்களை காக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டாதீங்க, உடைக்காதீங்கன்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்டுக்கிட்டு இருக்கு இந்த திமுக. ரவுடிகளை வச்சு மிரட்டுது, மணல் கடத்தப்படுது அப்படின்னு புகார் அளிச்சா நாளைக்கு உயிரோட இருக்க முடியாதுங்க. அதாங்க திமுக ஆட்சி. எவன்டா புகார் கொடுத்தது, உனக்கு அவ்வளோ தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி போடுவான். அவ்வளோ கேவலமான கேடுகட்ட ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்களாம் சமூக வலைதளங்களில் பார்க்கலாம். ஒரு அக்கா பேக்கரி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கு. காசு கொடுக்குறியா எல்லாத்தையும் உடைக்கவான்னு பேக்கரியில் வச்சிருக்கக்கூடிய அத்தனை கண்ணாடி பாட்டில்களையும் உடச்சி போட்டு போகிறான். அந்த அக்கா நடுங்கி போய் கையில் இருந்த காசை ஃபுல்லாக எடுத்து கொடுக்குது. அதை விட ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த காசெல்லாம் வாங்கிட்டு அவன் சொல்கிறான், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருவ, கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோ உன் குடும்பமே உயிரோடு இருக்காதுன்ட்டு போகிறான். எந்த ஆட்சியில் என்ன ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு? இதுதான் ஆட்சி நடத்துகிற லட்சணமா? இப்படி தான் மக்கள் அன்றாடம் பயந்து நடுங்கி வாழ்க்கையை ஓட்டணுமா? தயவு செய்து மக்கள் திருந்தணும். சுற்றி என்ன நடக்குங்கிறத பார்க்கணும். ஒரு திமுக, அதிமுக, பிஜேபி போன்ற மாயையில் இருக்கக்கூடாது. இந்த ஊடகத்தில் வரது எல்லாமே பித்தலாட்டம், பொய், ஏமாற்று. விழிப்படைவோம், மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம். நன்றி, வணக்கம்.